அந்த மாதிரி வந்த வழியில் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து சித்தர்கள் பலர் உருவானார்கள். அவர்கள் இந்த இறைவனுடைய நிலை, அந்த இறைவனை அடைவது எப்படி, இறைவனுடைய நிலை என்ன, இறைவனை எப்படி உணர்வது, அவருடைய சக்திகள் என்னென்ன, நம்மை ஏன் படைத்திருக்கிறார் என்ற பல கேள்விகளுக்கு அவர்கள் விடை கண்டார்கள். ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் 18 சித்தர்கள் பல கலைகளை உருவாக்கினார்கள். வானசாஸ்திரத்திலிருந்து சித்த வைத்தியம், பௌதீகம், ரசாயனம் என்று போன்ற பல கலைகளை அவர்கள் உருவாக்கினார்கள் மக்கள் பயன்படுவதற்காக. சித்தர்கள் எல்லாம் அந்த காலத்து விஞ்ஞானிகள். அவர்கள் இந்த காலத்து விஞ்ஞானிகள் அவர்களுக்கு இந்த மாதிரி இப்போ வந்து இப்போ நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, லேபரேட்டரி எல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, நிறைய மிஷினுங்கெல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு இல்லையா. அப்போ அவங்க தவ வலிமையால் அதை கண்டறிந்தார்கள். தங்களுடைய தவ வலிமையால் மக்களுக்கு போதிப்பதற்காக பல கலைகள் அவர்கள் உருவாக்கினார்கள். அதில் இன்றைக்கும் பல, அதெல்லாம் ஓரளவுக்கு அழிஞ்சு போச்சு. இன்றைக்கும் இருப்பது என்ன என்று பார்த்தால் முக்கியமாக வைத்தியம். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு சித்த வைத்தியம் இன்றைக்கும் ஓரளவுக்கு இருக்கு. அதே மாதிரி அவர்கள் காலத்தில் சத்திர சிகிச்சை கூட இருந்தது. சத்திர சிகிச்சை என்றால் ஆப்ரேஷன். இன்றைக்கு இருக்கிற மாதிரி ஆப்ரேஷன் இல்லை. இந்த மாதிரி ஹார்ட்டெல்லாம் எடுத்து போய் மாற்றி வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க பண்ணலை. அவங்களுக்கு என்ன தேவைன்னா, அந்த காலத்தில் என்ன தேவை அப்படின்னா, போர்கள் நடக்கும் நிறைய, அரசர்கள் அரசர்கள் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்குவாங்க, பெரிய போர்கள் நடக்கும். அப்போது அந்த கை காலெல்லாம் வெட்டுண்டு அரைக்குறை ஜீவனோட இதில் இருப்பாங்க, இந்த போர்க்களத்தில் இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் யுத்தம் இப்போத்து மாதிரி அதர்மமாக எதுவுமே அதிகமாக நடக்காது. எல்லாம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் போர் துவங்கணும். சூரிய அஸ்தமனமானால் போர் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அந்த போர் முரசு கொட்டுவார்கள். அந்த கொட்டுவதிலேயே ரெண்டு விதமான தாளங்கள் இருக்கிறது. போர் துவங்குவதற்கு ஒன்று, அது போரை முடிப்பதற்கு ஒன்று. அப்படி முடித்து விட்டால் எல்லாரும் அந்த போர்க்களத்தை விட்டு சென்று விடுவார்கள். அப்போ போர்க்களத்தில் யார் இருப்பாங்கன்னா, அந்த கை கால் முறிஞ்சவங்க, அரைக்குறை உயிரோடு இருக்கிறவங்களாம் தான் கிடப்பாங்க. அதுக்கு ஒவ்வொரு பாகத்தை இப்போ அது எதிர் இரண்டு பாகமான ரெண்டு அரசர்கள் இல்லையா, அவங்களுடைய ஆட்கள் வருவாங்க, இவங்களுடைய வைத்தியர்கள், அவங்களுடைய வைத்தியர்கள், உறவினர்கள். ஏன்னா வீட்டுக்கு வரல, போருக்கு சென்றவன் வீட்டுக்கு வரவில்லை என்றால் உறவினர்களும் வருவாங்க.
வந்து தேடி பிடிச்சி அந்த அவர்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பணமாயிட்டாங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த அந்திய கிரியைகளை செய்வார்கள். இந்த மாதிரி கையும் காலெல்லாம் துண்டாக்கப்பட்டு கிடப்பவர்களை அதெல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் சேர்த்து வைத்தியம் செய்ய, அதைத்தான் அந்த காலத்து சத்திர சிகிச்சை, அந்த காலத்து ஆப்ரேஷன் அது. அதையெல்லாம் தான் அந்த காலத்தில் செஞ்சாங்க. அந்த துண்டிக்கப்பட்ட கையை அல்ல துண்டிக்கப்பட்ட காலை எல்லாமே ஒருங்கு சேர்க்கக்கூடிய வைத்திய முறையெல்லாம் சித்த வைத்தியத்தில் இருந்தது. இதை தவிர இன்னும் பல முறைகள் அதில் இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மறைந்து விட்டது. இப்போ வந்து வர்மக்கலை, வர்மங்கள், அது வந்து அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர்னெல்லாம் இன்றைக்கி இப்போ பெரிதாக வளர்ந்துருக்கு இல்லையா? அதுவும் இங்கிருந்து போய் சைனாவில் வந்து இன்றைக்கி அக்குப்ரெஷரை இதெல்லாம் அல்ல அக்குபஞ்சரெல்லாம் ரொம்ப அதிகமாக வளர்ந்து அதுக்கு எந்திரங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அதை இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய நிலையெல்லாம் இன்றைக்கி உருவாகி இருக்கு. எங்கே இருந்து வந்தது? ஆரம்பத்தில் நம்ம சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. சித்த வைத்தியத்திலிருந்து போனதுதான் அதெல்லாம். அந்த வர்மக்கலையிலிருந்து போனது தான் இன்றைக்கு இருக்கிற கும்ஃபு, கராத்தே இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து தற்காப்பு கலைக்காக அதை பயன்படுத்தினார்கள். இது வைத்தியத்துக்காக இவர்கள் அதை கண்டறிந்தார்கள். அவர்கள் அதை தற்காப்புக்காக பயன்படுத்தினார்கள். அது ஒரு தனி தற்காப்பு கலையாகவே அன்றைக்கி வளர்ந்து போச்சு. அப்படிப்பட்ட அந்த சித்தர்கள் அவர்கள் எப்படி சித்தர்களானார்கள் என்பதை மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள். அவர்கள் சாதாரண மனித நிலையிலிருந்து இறைவனுக்கு ஒப்பாக பல செயல்களை செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்தார்கள். அந்த எப்படி உயர்ந்தார்கள், எந்த வழியில் உயர்ந்தார்கள் என்பதுதான் இன்றைக்கு சித்தி மார்க்கம் என்று கருதப்படுகிறது. அந்த சித்தி மார்க்கத்தில் தான் இந்த கலைகள் எல்லாம் உருவானது. ஆனால் இந்த கலிகாலத்தில் சித்தி மார்க்கம் இருக்கும் இடமே தெரியவில்லை இல்லையா?